இன்றைக்கி வந்து என்ன வரைய போகிறோம்னா மீன் தான் வரைய போகிறோம். ஏன்னா நம்ம அதிகமாக கடலில், ஆற்றுல, குளத்துல, அப்புறம் காற்றுல, மேட்டில் தான் மீன் பார்த்துருப்போம். எப்படின்னா நோட்டில் நம்ம அதிகமாக ஸ்கூலு அப்புறம் காலேஜ் படிக்கிறது தான் பார்த்துருப்போம். அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம் மீன். சரி, இன்றைக்கி நம்ம மீன் இது பண்ணலாம், வரையலாம் அப்படின்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஈஸி தான். ஆனால் நம்ம மீன் வரைகிறது இப்போ பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ வந்து நம்ம ரெண்டு மீன் வந்து இப்போ வரைய போகிறோம். ஏன்னா இந்த மீன் குட்டியாக போயிட்டு, சரி இன்னொரு குட்டி பக்கத்துலேயும் அப்படியே நம்ம வரைஞ்சிருவோம். அது வந்து வரைஞ்சா பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ரெண்டு மீன் வரைகிறோம் நம்ம. அதுதான் அதே மட்டும் தலையை போட்டுக்கிட்டு எப்படின்னா கண் போட்டுக்கலாம். கண், அப்புறம் மூக்கு எல்லாம் போட்டுட்டு அடுத்து உடம்ப போட்டுக்கலாம். உடம்ப போட்டுக்கிட்டு மேலே அந்த செடியில எல்லாம் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு சரி இனிமேல் போட்டுக்கிட்டு இனிமேல் நம்ம கலர் அடிக்க வேண்டியதுதான். இதுக்கு ஒரு கலர், அதுக்கு ஒரு கலர். ஏன்னா கலரை ஏன்னா மாற்றி மாற்றி அடித்தா தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருக்கனால இப்போ ஒரே கலர் அடித்தா நல்லா இருக்காது. அதனால ரெண்டு கலராக அடித்தோம்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கலர் அடிச்சுக்கலாம். அவ்வளோதான், அடித்தாச்சு. கலராக அடித்து முடித்தாச்சு. அவ்வளோதான், மீன் வரைஞ்சாச்சு, முடிஞ்சிச்சு. இதான் இன்றைக்கி உள்ள ட்ராயிங், மீன் ட்ராயிங்.